ஒரு உணவு திருவிழா நடக்கிறது, அங்கே என்னென்னவோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாங்க. ஒரு சின்ன சின்ன லெவல்ல சிட்டி முழுக்க எவ்வளவோ ஃபெஸ்டிவல் நடக்குது. கண்ணை கவரக்கூடிய வகையில் எல்லோரையும் கம்ஃபர்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையில், உதாரணமாக இங்கு ஒரு 2 ஏர் கூலர் வைக்கலாம். ஆனால் இவ்வளவு ஓசை எழுப்பக்கூடிய மின் வசதிகள் நடுவே பேசுவது என்பது ஒரு பேச்சாளனுக்கு எவ்வளவு தொந்தரவான விஷயம் என்பதை விளக்க முடியாது. ஏனென்றால் பேச்சு என்பது அது ஒரு பெரிய ஆற்றலுக்காக நடைபெறுகிற ஒரு விஷயம். நம்ம என்னத்தையோ ஒண்ணு பேசுங்க, என்னத்தையோ ஒண்ணு கேளுங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் எந்த பொறுப்பும் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று நினைப்பது என்பது நல்லதல்ல. அது வாசகர்களை அவமதிக்கிற விஷயமாக நான் பார்க்கிறேன். எனக்கு இது உள்ளே நுழைகிற போதே எனக்கு மிகவும் ஒரு கௌரவ குறைச்சலான ஒரு உணர்வு ஏற்படுகிறது. நாங்கள் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம், நாங்கள் தான் இந்த விழாவை நடத்துகிறோம், மக்கள் இங்கே இருப்பதால் நாங்கள் மக்கள் மத்தியில் இதை நடத்துகிறோம், அவ்வளவுதான். இந்த மேலே இருக்கக்கூடிய கூரையையும் இந்த சத்தத்தையும் இந்த அழுக்கையும் பார்க்கிற போது இலக்கியம் இதைவிட மேம்பட்ட ஒரு சூழலில் நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் பப்பாசி அலுவலகத்துக்கு சென்று அடுத்த வருடம் இது போன்ற கொட்டகைகளை மாற்றுங்கள், நாங்கள் இதைவிட சிறப்பான இடத்தில் அமர்வதற்கு தகுதியானவர்கள் என்பதை எழுதி கொடுத்து விட்டு செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.